ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. பதினாறுக்கு முப்பத்தி ரெண்டு சைஸ் போர்ட்டிகோ எடுத்திருக்காங்க. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. பதினாறுக்கு பதினேழு சைஸ் வந்து ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்க்கு செப்பரேட்டாக கபோர்டு ஒர்க் கொடுத்துட்டாங்க. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக எடுத்திருக்காங்க. பெட்ரூம் பதினாறுக்கு பதினொன்று size master bedroom with attached bathroom ஃபெசிலிட்டியோடு இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ரெண்டு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் அலாட் பண்ணியிருக்காங்க. Dining and kitchen area, open kitchen and dining கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ஒரு பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. மூணு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.